நல்லவர். ஹல்லேலூயா. அவருடைய கிருபை நமக்குள்ள கடந்து வரும் பொழுது அப்ப அவர் சொல்றாரு, இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன்பா, ஆனா உருக்கமான இரக்கத்தினால உன்னை நான் சேர்த்துக்கிட்டேன்.
இரக்கங்களால்
கொஞ்ச நேரம் உன்னை கைவிடுறத போல எனக்கு தெரிஞ்சிச்சு, ஆனா என் மனசு தாங்கல. உன்னை பார்க்கும்போது உன்னை நான் கைவிடவே முடியல. எத்தனை கண்ணீர் இல்லையா, எத்தனை கவலை. நம்ம போய் ஜெபிச்சுக்கிட்டு இருப்போம், தகப்பனே மனம் இறங்கும், தகப்பனே உதவி செய்யும். ஏன் ஆன்சர் வருதுன்னா, ஆண்டவர் நம்மளை தூக்கி சுமக்கிறவர் கிருபை நம்ம மேல. கொஞ்சம் கைவிட நடக்கிறத பார்த்தா கைவிட்டுறலான்னு போல தோணுது. இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்தா சபிச்சிடலான்னு தோணுது, அடிச்சிடலான்னு தோணுது. மோசே கிட்ட சொல்றாரு இல்லையா, மோசே இந்த ஜனங்களை பார்த்தா எனக்கு பயங்கர கோபம் வருது, இவங்களை ஒன்ன நான் பரலோகத்துல சேர்த்துக்கிறேன், இவங்களை இவங்களை நான் அழிச்சு போட்டுறேன், அவ்வளவுக்கு கோபம்.
அழிச்சு
ஆனா பின்னாடி பாத்தீங்கன்னா இஸ்ரவேல் ஜனங்களை குறிச்சு நிறைய சொல்றாரு, உன்னை நான் எப்படி நான் கைவிடுவேன், உன்னை நான் எப்படி கைவிடுவேன், நான் உன்னை எப்படி மறப்பேன், நான் உன்னை எப்படி நான் வீணா உன்னை நான் ஆசீர்வதிக்காம நான் எப்படி நடந்து கொள்வேன். அப்ப ஆண்டவர் அதான் சொல்றாரு, இமைப்பொழுதுல உன்னை என்ன செஞ்சேன், கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கத்தினால உன்னை என்ன செய்யறேன், நான்
கைவிட்டேன்.
சேர்த்துக்கொள்.
சேர்த்துக் கொள்வேன். உன்னை நான் கைவிடுறதுக்கு எனக்கு மனசு வர மாட்டேங்குது. மகளே மகனே சொல்றாரு, உன்னை சேர்த்துக் கொள்ளுகிறதா எனக்கு மனசு. ஹல்லேலூயா. கர்த்தர் சொல்றாரு, உன்னை நான் சேர்த்துக் கொள்ளுகிறதா எனக்கு மனசு இருக்குது, உன்னை கைவிடுறது மனசு இல்லை. நீங்க நினைக்கலாம், ஆண்டவரே என்னை கைவிட்டுட்டீங்களோ, ஏன் என் ஜெபம் கேட்கப்பட மாட்டேங்குது, என் நிலைமை இப்படி இருக்குது, இன்னும் மாறலையே அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. ஆண்டு சொல்றாரு, உன்னை நான் சேர்த்து கொள்கிறதும் உன்னை ஆசீர்வதிக்கிறதும் உன்னை தூக்கி சுமக்கிறது தான் உன் மேல எனக்கு பிரியமா இருக்குது. ஹல்லேலூயா. அதனாலதான் அவர் சொல்றாரு, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாது.
நிலை பெயர்ந்தால் என்னை விட்டு விலகாமலும்
நீங்க சொல்லுங்க, என் கிருபை, ஆண்டுடைய கிருபை என்னை விட்டு விலகாது.
விலகாது.
ஒரு நாளும் கர்த்தர் என்னை கைவிட மாட்டார்.
என்னை கைவிடவே மாட்டார்.
தைரியமா சொல்லு, கர்த்தர் ஒரு நாளும் என்னையும் என் குடும்பத்தையும் ஒருபோதும் கைவிட மாட்டார்.
கர்த்தர் ஒரு நாள் என்னையும் குடும்பத்தாரையும் கைவிட மாட்டார்.
ஏன் அப்படின்னா அவர் கிருபை என்னை சூழ்ந்திருக்குது. ஹல்லேலூயா. ஆண்டுடைய கிருபை நம்மளை சூழ்ந்திருக்கு. இன்னொரு இடத்துல ஒரு வசனம் இருக்கு, உம்முடைய காருண்யம்
என்னை சூழ்ந்து கொள்ளும்.
என்னை பெரியவனாக்கும்.
பெரியவனா
உம்முடைய காருண்யம் என்ன காருண்யம், அந்த அந்த இரக்கம், அந்த கிருபை, அதுல என்ன செய்யுது?
என்னை பெரியவனாக.
இரக்கம் தான். அவருடைய இரக்கம், அவருடைய ஐஸ்வர்யம். அந்த கிருபையில என்ன இருக்குது? ஐஸ்வர்யம் இருக்குது. அவருடைய கிருபையில என்ன இருக்குது? ஐஸ்வர்யம் இருக்குது. அந்த கிருபையில சுகம் என்ன செய்யுது? இருக்குது. அந்த கிருபையில பிளெஸிங் இருக்குது, வாக்குத்தத்தம் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆண்டவர் ஆசீர்வதிக்கிற தெய்வமாக அவர் இருக்கிறார். மல்கியா ரெண்டு அஞ்சு வாசிங்க.
அவனோடு பண்ணின என் உடன்படிக்கை ஜீவனும் சமாதானமுமாக இருந்தது.
ம் ம் ஆமென். அவனோடு பண்ணின
உடன்படிக்கை.
உடன்படிக்கை ஜீவனும் சமாதானமுமாய் இருந்தது.
உடன்படிக்கை ஜீவனும் சமாதானமா இருக்கும். நான் அவனோடு பண்ற உடன்படிக்கை அவனுக்கு ஒரு சமாதானத்தை போனோம்.
தரும்.
ஆ, வாசிங்க, தொடர்ந்து வாசிங்க.
அவன் எனக்கு பயப்படும் பயத்தோடே இருக்க வேண்டும் என்று இவைகளை அவனுக்கு கட்டளையிடுவேன்.
ம் ம்.
கட்டளை
அவன் எனக்கு பயந்திருக்கணும்னு நான் உனக்கு சொல்லுவேன். ஹல்லேலூயா. கர்த்தர் சொல்றாரா, நீ எனக்கு
பயந்திருக்கணும்.
பய
பயந்திருக்கணும். எதுல? அந்த ஜீவனும் சமாதானம் உடன்படிக்கை பண்ணும் பொழுது ஆண்டுடைய பயத்தை நமக்கு போதிப்பாரா. ஆண்டு நம்மளை பாப்பாரா. எனக்கு என் மகன் என்ன செய்யணும்?
பயப்படணும்.
பயந்திருக்கணும். அடிமைத்தனம் இல்லை, ஆனா பயம். கர்த்தரை குறிச்ச பயம். கர்த்தர் இப்படிப்பட்டவர், கர்த்தர் பெரியவர், கர்த்தர் சர்வ வல்லவர், அவர் அடிக்கிறவர் அல்ல, அவர் அரவணைக்கிற தெய்வம்.
ஆமென்.
ஹல்லேலூயா. அவர் நம்மளை தூக்கி சுமக்கிற தெய்வம், அவர் நம்மளை பாதுகாக்கிற தெய்வம், அவர் நமக்கு கிருபை.
ஹalleluya.
அதனாலதான் கர்த்தர் பார்த்தாரு, நோவா நோவா எல்லாத்த காட்டிலும் நோவா நீதிமானா இருந்தபடியினால அவர் கிருபை அனுப்பிட்டார்.
ஆமென்.
எல்லாத்துக்கும் நியாயத்தீர்ப்பு அனுப்புனாரு. ஆனா நோவாவுக்கு
கிருபை.
நியாயத்தீர்ப்பு அனுப்பல, கிருபை.
நியாயத்தீர்ப்பு அனுப்பல, கிருபையில அதுல இருந்து தப்பு வைக்கிற பேழையை உண்டாக்க செஞ்சிட்டார். ஹல்லேலூயா. உங்க மேல கிருபை இருந்துச்சுன்னா அழிவுக்கு தப்பு வைக்க ஒரு பேழையை உங்களுக்கு ஆயத்தம் பண்ணிடுவார்.
ஆமென்.
ஹல்லேலூயா. அந்த கிருபை உங்களுக்கு ஒரு கூடாரத்தை என்ன செய்வாரு?
ஹalleluya.
ஆயத்தம் பண்ணுவார். உங்களுக்கு ஒரு நன்மையான இடத்தை என்ன செய்வாரு? அதனாலதான் டாக்டர் ஆயத்தப்படுத்திட்டார் இல்லையா? அந்த அந்த கூடாரம் நமக்கு எங்க நன்மை கிடைக்கும், எனக்கு எங்க கிருபை கிடைக்கும்? நீங்க சரியா நடந்தீங்கன்னா கிருபை கிடைச்சிடும்.
ஆமென்.
ஆமென்.
சரியா நடந்து போனீங்கன்னா ஆண்டவர் நம்ம வழிய நமக்கு காமிச்சிடும். பாருங்க, ஆபிரகாம் ஒண்ணுமே இல்லாத மனுஷனா கடந்து வந்தாரு. ஆனா கர்த்தருடைய கிருபையை தலைமையிலேயே வச்சுக்கிட்டே நடந்தாரு.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
அவர் சொன்ன வார்த்தையை விட்டு விலகல, அவர் சொல்றதெல்லாம் நடந்தாரு. ஆனா சில நேரம் தடுமாறினாலும் தேவன் சொல்லும் போதெல்லாம் பலப்பட்டார். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை பலப்படுத்த வல்லவராயிருக்கிறார்.
ஹalleluya.
கர்த்தர் உங்களை தைரியப்படுத்த வல்லவர்.
ஹalleluya.
இன்னொரு வசனத்தை கூட நீங்க வாசிங்களேன், பதினோராம் வசனம், ஏசாயா ஐம்பத்தி நாலு பதினொன்னு.
சிறுமைப்பட்டவளே, பெருங்காற்றில் அடிபட்டவளே, தேற்றரவற்றவளே, இதோ நான் உன் கல்லுகளை பிரகாசிக்கும்படி வைத்து நீல ரத்தினங்களை உன் அஸ்திபாரமாக்கி.
ம் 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 அஸ்திபாரமாக்கி. பாருங்க எப்படி நம்மளை வர்ணிக்கிறானா. ஆண்டு சொல்றாரு, சிறுமைப்பட்டவளே, பெருங்காற்று அடிபட்டவளே, தேற்றரவற்றவளே.
பெருங்காற்றில் அடிபட்டவளே, தேற்றரவற்றவளே.
இன்னைக்கு தேற்றரம் இல்லாம ஆறுதல் இல்லாம இருக்கிற ஆண்டு சொல்றாரு, இப்படிப்பட்ட நிலைமையில இருந்த உன் வாழ்க்கையை நான் பிரகாசிக்க பண்ணுவேன்.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹalleluya.
நம்மளை பிரகாசிக்க, இன்னைக்கு நம்மளை பிரகாசிக்க பண்ணுகிறோம். அதுக்கு நாங்க தான் சாட்சி.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
நாங்கெல்லாம் தேற்றரவற்று கிடந்தோம், ஆதரவற்று கிடந்தோம், எங்க போறதுன்னு தெரியாம இருந்தோம். ஆனா கர்த்தர் இன்னைக்கு நம்மளை நிறுத்தி வச்சிருக்கிறார்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
அல்லேலூயா.
கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. கர்த்தர் நமக்கு பலன் தருகிறார்.
ஹalleluya.
அவர் சொல்றாரு, இப்படிப்பட்ட உன் வாழ்க்கைய இதோ நான் உன்னை கல்லுகளை பிரகாசிக்கும்படி வைத்து நீல ரத்தினங்களை பாருங்க, நீல ரத்தினம் அஸ்தி, அதுக்கு பிறகு வெளியேறப்படுறத கீழே சொல்லிக்கிட்டே வர்றாரு.
பிரகாசிக்கும் நீல ரத்தினங்களை உன் அஸ்திபாரமாக்கி உன் அஸ்திபாரம்.
நமக்கு ஒரு நீல ரத்தின கல் கிடைச்சாலே பெரிய விஷயம் இல்லைங்களா? நான் ஆண்டு சொல்றாரு, இப்படிப்பட்ட கடந்த ஒன்னை நான் உன்னை பிரகாசிக்க பண்ணுவேன்.
ஆமென்.
ஹல்லேலூயா. உன்னை நான் கைவிட மாட்டேன்.
Hallelujah.
விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தர் என்னை பிரகாசிக்க பண்ணுவார் நம்புறீங்களா?
Amen.
கர்த்தர் என் நிலைமையை மாத்துவார்னு நீங்க நினைக்கிறீங்களா?
Amen. Amen.
எங்கேயோ கடந்த நம்மளை இவ்வளவு தூரம் தூக்கிட்டாரே, இவ்வளவு தூரம் தூக்குன தெய்வம் மீதியும் தூக்காம கர்த்தர் விட மாட்டார். ஹல்லேலூயா. சூழ்நிலையை மாத்தினாரே, அடிபட்டு கடந்த ஆனா நல்ல சமாரியன் போல இயேசு நம்முடைய காயத்தை கட்டினார். அதெல்லாம் அவருடைய கிருபை. ஹல்லேலூயா.
Hallelujah.
அந்த கிருபை அவர் சொல்றாரு, இந்த கிருபையில எனக்கு பயப்பட வேண்டிய பயத்தை நான் உனக்கு போதிப்பேன். ஹல்லேலூயா.
Hallelujah.
கிருபை ஆசீர்வாதம் மட்டும் இல்லைங்க, கிருபை கர்த்தருக்கு பயப்பட வேண்டிய பயத்தையும் நமக்கு போதிக்கும். கர்த்தர் எப்படிப்பட்டவர்? கர்த்தர் பயங்கரமானவர், அவர் பூமி எங்கும் உலாவுகிறவர், எல்லாத்தையும் தன் கையிலே அவர் வைத்திருக்கிறவர் இல்லையா? அந்த பயம் நமக்குள்ள இருக்கும். அவர் மிகப்பெரியவர். கர்த்தர் ஒண்ணும் தெரியாதவரை போல அல்ல, அவரை அடிக்கப்பட்ட வாய் திறவாத ஆட்டுக்குட்டியை போல அல்ல அவர்.
ஆட்டு
அவர் அப்படிப்பட்டவர் அல்ல. அன்னைக்கு வந்தார், அவர்தான். அன்னைக்கு எதுக்கு வந்தார்? சிலுவை வரைக்கும் மரிக்க வேண்டும், அவ்வளவுதான் இல்லையா? சிலுவை வரைக்கும் மரிக்கணும்.
மறிக்க
அங்க பிடிக்க போன இடத்துல நான் தான் சொல்லும் போது அத்தனை பேர் என்ன பண்ணிட்டாங்க? கீழே விழுந்துட்டாங்க இல்லையா? போர் சேவகர்கள் இயேசுவை பிடிக்க கெத்செமனே தோட்டத்துக்கு போனாங்க இல்லையா? யாரை தேடுகிறீர்கள் போது இயேசுவை என்ன செய்யறோம்? தேடுறோம்னு சொல்லும் போது நான் தான் அப்படின்னு கொஞ்சம் முன்னாடி வந்து சொன்னாரு. அஹ், அப்படி சொல் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க? பின்னாடி வார்த்தைக்கே விழுந்து போக முடியும்னா இயேசுவை அடிக்கப்படுகிறது, துப்பப்படுகிறது, கொட்டப்படுகிறதுக்கும் ஏன் அப்படின்னா அந்த கிருபை அவர்களை பாதுகாத்தது.
ஓடிட்டாங்க.
Amen.
ஹல்லேலூயா.
Hallelujah.
அதனாலதான் அவங்க ஒன்னும் ஆகாம இருந்தாங்க. இல்லாட்டி பொசுங்கி போயிடுவாங்க. கடவுளை என்ன செய்ய முடியாது? கடவுளை அடிக்க முடியாது, கடவுளை துப்ப முடியாது, கொட்ட முடியாது. ஏன்னா அந்த கிருபை நம்ம மேல வருகிறதுக்காக. ஹல்லேலூயா. இந்த பாடுகள் எதற்கானா? என் மகன் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், இந்த ஜனம் நல்லா இருக்கணுக்காக தான் இயேசு தன் வாய் திறவாத ஆட்டுக்குட்டியை போல தன்னை ஜீவ பலியாக அவர் ஒப்பு கொடுத்தார்.
Amen.
ஹல்லேலூயா. அந்த கிருபையை கர்த்தர் இன்னைக்கு நமக்கு சபைக்குள்ள அனுப்பி இருக்கிறார்.
Hallelujah.
சொல்றாரு, சிறுமைப்பட்டவளே, பெருங்காற்றில் அடிபட்டவளே, ஆதரவற்றவளே, அனாதையா இருந்தவளே, கர்த்தர் சொல்றார், உன்னை நான் பிரகாசிக்க பண்ணுவேன், உன் நிலைமையை நான் மாற்றுவேன், உன் பிள்ளைகளை நான் ஆசீர்வதிப்பேன்.
Amen. Amen.
அதுக்குள்ள கீழே உள்ள வசனத்தை நீங்க பாருங்களேன்.
Amen. Jesus.
உன் பல உன் பழக்கனிகளை பளிங்கும் பளிங்கும் உன் வாசல்களை மாணிக்க கற்களும் உன் மதில்களை எல்லாம் உச்சிதமான கற்களும் ஆகும்.
பலகணிகளை பளிங்கிக்கும், உன் வாசல்களை மாணிக்க கற்களும், உன் மதில்களை எல்லாம் உச்சிதமான கற்கள். எவ்வளவு பெரிய பிளஸ்ஸிங்க சொல்லிக்கிட்டு வர்றாரு இல்லைங்களா? நம்ம மட்டும் பணம் கிடைச்சா மட்டும் யோசிக்கிறோம். பணத்தை காட்டிலும் கற்களை, வெளியேற பெற்ற கற்களை நம்ம வாழ்க்கையில ஆசீர்வாதம் பலனை பேசுறார். நீ எப்படிப்பட்டவளா இருக்க போற, நீ எப்படிப்பட்டவளா இருந்துட்ட, ஆதரவற்றவளா இருந்த, கண்ணீர் துடைக்க முடியாதவளா இருந்த, கஷ்டப்படுகிறவளா இருந்த இல்லையா?
இந்த கண்ணீர் சிந்தி இந்த கண்ணீருக்கு யார் எனக்கு பதில் செய்வான் இருந்த கர்த்தர் சொல்றாரு, உன்னை மாணிக்க கல்லாக, ரத்தின கல்லாக, உன்னை விலையுயர்ந்த ஆளாக நான் உன்னை மாத்த போறேன்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஆமென்.
கர்த்தர் நல்லவர். நேத்து ஒரு சகோதரனை பார்த்தோம். நேத்து ஒரு இடத்துக்கு ஊ-, போயிட்டு வந்தோம். ஒரு சகோதரனை பார்த்தோம். சொல்றாரு, பாஸ்டர், நான், நான், நான் க-, நான் ஒரு துணி பேக்கோட தான் நான் வந்தேன் பாஸ்டர், கஷ்டப்பட்டு. இன்னைக்கு கர்த்தர் என்னை உயர்த்தி வச்சிருக்கிறார்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தர் யாரையும் உயர்த்துகிறவர். கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிக்கிற தெய்வம். ஹல்லேலூயா. அவர் சொல்றாரு, உன்னை மட்டும் ஆசீர்வதிக்க மாட்டாராம். பதிமூணாம் வசனம் பாருங்க.
உன் பிள்ளைகள் எல்லோரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள்.
ம். ம்.
உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும்.
உன் பிள்ளைகள் போதிக்கப்பட்டிருப்பாங்க, உன் பிள்ளையுடைய சமாதானம் அதுதான் அந்த கிருபை.
பெரிதாயிருக்கும்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கிருபையில பிள்ளைக்கு நீங்க ஊட்ட வேணாம். நீங்க சரியா நடந்தீங்கன்னா கிருபையில அந்த கிருபை என் பிள்ளைய போஷிக்கும், அந்த கிருபை என் பிள்ளைய பாதுகாக்கும், அந்த கிருபையை எதிர்காலத்தை பொறுப்படுத்துக்கொள்ளும், என்னையும் பாதுகாக்கும்.
ஆமென்.
ஈசாக்குக்கு அதான் நடந்துச்சு.
ஆமென்.
ஆபிரகாம் தேவனோடு சரியா நடக்கும் பொழுது, ஆபிரகாம் மரித்து போன பிறகு பஞ்சம் வந்த பிறகு கர்த்தர் சொன்னாரு, உன் அப்பாவின் நிமித்தம் உன்னை நான் ஆசீர்வதிக்க போறேன், உன் அப்பாவின் நிமித்தம் உன் பஞ்ச நிலைமை மாற போது, உன் அப்பாவின் நிமித்தம் உன் கையின் விதையை நான் ஆசீர்வதிக்க போறேன்னு சொன்னாரு. அவர் பஞ்ச காலத்துல விதை விதைச்சாரு, நூறு மடங்கு ஆசீர்வதிச்சார்.
அறுவடை.
அபிமெலேக்கு பொறாமைப்படுற அளவு, அபிமெலேக்கு துரத்தி விடுற அளவு பாக்குறாங்க, இவன் வர வர விருத்தி அடைந்தான்.
விருத்தி அடைந்தார்.
வர வர நீங்க விருத்தி ஆகணுமா? அந்த கிருபையை இழந்துடாதீங்க.
ஆமென்.
தேவனோடு சரியா நடங்க, கர்த்தர் உங்களை வாழ வைப்பார். ஹல்லேலூயா. அவர் சொல்றாரு, மகளே, என் கிருபை உனக்கு போதும், உன் கிருபை ஒன்ன மட்டும் இல்ல, உன் பிள்ளைய வாழ வச்சிடும்.
ஹல்லேலூயா. ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நீங்க நம்புறீங்களா? கிருபையில நீங்க சரியா இருக்கணும். கிருபை பரிசுத்தத்தோடு நிற்கக்கூடியது. கிருபை பாவத்தோடு தொடர்பு கூடியது. நீங்க பாவம் செஞ்சீங்கன்னா கிருபை உங்களை விட்டு என்ன பண்ணிரும்?
போயிடும்.
போயிரும். நீங்க தேவனுடைய வார்த்தையை மீறி நடந்தீங்கன்னா கிருபை உங்களை விட்டு எடுக்கப்படும்.
போயிடும்.
ஏலியின் வீட்டுல கிருபை என்ன பண்ணிருச்சு? எடுக்கப்பட்டுருச்சு. ஏலி ஆசாரியனா இருந்து நியாயம் செய்ய வேண்டியவன், பிள்ளைகளுக்கு சரியா போதிக்கல, அவனும் சரியா நடக்கல, அவன் கடிந்து கொள்ளுகல, எதையுமே சரியா விட்டனால ஆண்டவர் பார்த்தாரு, சின்ன சாமுவேலை எழுப்பிட்டார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நீங்க சரியா இல்லாட்டி உங்க இடத்துல வேற ஒருத்தரை எழுப்பிடுவார்.
வச்சிருவாரு.
இங்க நான் சரியா ஊழியம் செய்யாட்டி வேற ஒரு ஆளை கொண்டு வந்துடுவார்.
அங்க வச்சுட்டார்.
ஏன்னா ஊழியம் அவருடையது. அதனால எப்பயுமே சரியா இருந்துட்டோம்னா நம்ம இடத்த நம்மளே பாதுகாத்துக்கொள்ளும்.
அங்க வச்சுருவார்.
அதான் சொல்றேன், தாவீது தடுமாறல. சில இடத்துல பாவம் செஞ்சாலும் உடனே போய் மன்னிப்பு கேட்டு கிருபைய பெற்றுக்கொண்டார்.
பெற்றுக்கொண்டார்.
ஆனா சாமுவேலுக்கு எத்தனை தடவை சொன்னாலும், சவுலுக்கு எத்தனை தடவை சொன்னாலும் மனம் திரும்ப முடியாம போயிருச்சு.
கேட்க மாட்டார்.
ஏன்னா கீழ்ப்படிதல்
இல்ல.
இல்லை.
இல்ல. தாவீது சொன்னவனே கீழ்ப்படிஞ்சிட்டார்.
ம்.
நீ இப்படி பாவம் செஞ்சிட்டப்பா, கர்த்தர் உன் மேல கோபமா இருக்கிறார், என்ன செய்யணும்? மனம் திரும்பு, மன்னிப்பு கேளு.
ம்.
உடனே சரண்டர் ஆயிட்டார். ஆனா சவுலுக்கு வந்து எத்தனை தடவை சொன்னாலும், சாமுவேல் எத்தனை தடவை, அஞ்சாறு தடவை எச்சரிக்க வேண்டியதாயிருச்சு. கடைசி வரைக்கும் அவரால் மனம் திரும்ப முடியல. கீழ்ப்படியாத குணம் இல்லாதனால என்ன செய்ய முடியல?
கீழ்ப்படிதல் இல்லைன்னா மனம் திரும்புதலும் வராது.
வராது.
கீழ்ப்படிதல் இருந்துச்சுன்னா மனம் திரும்புதல் கண்டிப்பா வந்துடும்.
வரும். ஆமென்.
பிள்ளைகளுக்கு சொல்லுங்க, சொன்ன பேச்சு கேளு, நீ இப்படி செய்ய அப்படி செய்ய, நம்ம கீழ்ப்படிஞ்சாங்கன்னா மனம் திரும்புதல் வரும். கீழ்ப்படியாத விஷயத்தை பாருங்க, மனம் திரும்புதல் வரவே வராது.
வராது.
செல்போனை எடுக்காதுன்னு சொல்லிட்டோம்னா எடுக்கவே கூடாது, அது கீழ்ப்படிதல். எடுக்காம போயிட்டாங்கன்னா மனம் திரும்புதல் வந்துடும்.
வருது.
அதுதான் நமக்கு. அப்ப கர்த்தர் நம்மளை எச்சரிக்கும் போது நம்ம கீழ்ப்படிஞ்சு நடந்தோம்னா அவர் சொல்றாரு, என் கிருபை உன்னை விட்டு விலகாதப்பா, என் கிருபை உன் என் கிருபை உன்னை பாதுகாக்கும்.
ஆமென். உன்னை விட்டு விலகாது.
அப்ப அவர் சொல்றாரு, நீ நீ வந்து சிறுமைப்பட்டவளா இருந்த, பெருங்காட்டுல இருந்த, தேற்றல விட்டு இருந்த, ஆனா உன்னை நான் பிரகாசிக்க பண்ண போறேன்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஏன்னா என் கிருபையில நீ கடந்து வருகிறனால, எனக்கு நீ பயந்து நடக்கிறனால கர்த்தர் சொல்றாரு, உன்னை நான் ஆசீர்வதிக்கிற தெய்வம்.
ஆமென்.
ஹல்லேலூயா. இன்னொரு வசனத்தை வாசிப்போம். தீத்து மூணு அஞ்சு வாசிங்க.
இது சார் தீத்து.
தீத்து மூணு அஞ்சு புதிய ஏற்பாட்டில் இருக்குது.
நாம் செய்த நீதியின் கிரிகளின் நிமித்தம் அவர் நம்மை ரட்சியாமல் தமது இரக்கத்தின்படியே மறுஜென்ம முழுக்கினாலும் பரிசுத்த ஆவியினுடைய புதிதாக்குதலினாலும் நம்மை ரட்சித்தார்.
ம் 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 நம்மளை ரட்சித்தார். ஹல்லேலூயா.
ஆமென்.
இயேசு பாருங்க, நம்ம நீதியின் தக்க விதத்துல நம்மளை ரட்சிக்கல. நம்ம நீதியை பார்த்து நம்ம ரட்சிக்க படல அப்படின்னா நம்ம எல்லாம் வந்திருக்கவே மாட்டோம்.
ஆமென்.
அவருடைய இரக்கம், அதுதான் அவருடைய கிருபை. அவருடைய பரிசுத்தத்தினால நம்மளை பரிசுத்தமாக்கி நம்மளை ரட்சித்திருக்கிறார்.
ஆமென்.
ஹல்லேலூயா. அவருடைய ரத்தத்தினால நம்முடைய பாவத்தை கழுவி நீதிமானாய் மாத்தி இருக்கிறார்.
ஹல்லேலூயா.
அதுதான் கிருபை. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
விலை கொடுக்கல, ஆனா விலை கொடுக்கப்பட்டுருச்சு இல்லையா? ரத்தத்தை போய் இலவசமா வாங்கி கொள்ளலாம், ஆனா அந்த ரத்தத்துக்கு விலை அதிகமா இயேசு
வாங்கி கொடுத்துட்டார்.
கொடுத்திருக்கிறார்.
கொடுத்திருக்கிறார். அதுதான் கிருபை.
ஆமென்.
பாவ மன்னிப்புக்கு பணம் செலுத்த வேணாம். பாவ மன்னிப்புக்கு மனம் திரும்புதலும் இயேசு கிறிஸ்துடைய ரத்தத்தையும் நாம போய் மனதில் ஏற்றுக்கொண்டு ஜெபிச்சோம்னா அது கிருபை. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கிருபையை புறக்கணிக்க கூடாதுன்னு பைபிள் சொல்லுது. ஹல்லேலூயா. இயேசுவின் ரத்தத்தை என்ன செய்யக்கூடாதா? புறக்கணிக்க கூடாதா? இயேசுவின் ரத்தத்தை காலின் கீழாக மிதிச்சு தூசிக்கிறுடைய பாடு ரொம்ப வேதனைக்குரியதா இருக்குன்னு பைபிள் என்ன செய்யப்பட்டிருக்குது? எழுதப்பட்டிருக்குது. நம் ரத்தத்துல கவனமா இருக்கணும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் விலையேற பெற்றது. அதுக்கு விலை இல்லை நம்ம கையில, ஆனா அதிகமான விலை கொடுக்கப்பட்டிருக்குது இல்லையா? பிசாசுக்கு அதிகமான விலை என்ன செய்யப்பட்டிருக்குது? பரிசுத்த தெய்வம் ஜீவ பலியாக படைக்கப்பட்டிருக்கிறார் பலிபீடத்துல. ஒரு பலிபீடத்துல படைக்கப்படாம ஒரு நிவிர்த்தி என்ன செய்யாது? வராது. இயேசு கிறிஸ்து பலிபீடத்துல ஜீவ பலியாக படைக்கப்பட்டபடியினால, ரத்தம் சிந்தினபடியினால், ஜீவனை விட்டபடியினால அந்த இலவசமான ரட்சிப்பை பிசாசின் கையிலிருந்து நம்மளை பெற்றுக்கொண்டார். அல்லேலூயா. நம்மளை மீட்டெடுத்திருக்கிறார். பிசாசு கையில இருந்தோம், ஆனா ஜீவனை கொடுத்து ரத்தத்தை கொடுத்து அடிக்கப்பட்டு எல்லா அவமானத்தையும் பற்று ஆண்டவர் அந்த ஜீவனை மீட்டு நமக்குள்ள கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நேற்று வீட்டு கூட்டத்துல வாசித்தோம், கிறிஸ்துவுக்குள் நமக்குள் அவருடைய ஜீவன் என்ன செய்யப்பட்டிருக்கிறது? மறைந்திருக்கிறது. கொலோசெயர்ல வாசித்தோம் இல்லைங்களா? கொலோசெயர்ல நமக்குள் அவருடைய ஜீவன் என்ன செய்யுது?
மறைந்து.
இருக்குது. நம்ம கிறிஸ்து நமக்குள்ள என்ன செய்யறாரு? வாசம் பண்ணுகிற தெய்வமா இருக்கிறார். அப்ப இன்னொரு வசனத்தை கூட நீங்க வாசிங்களேன். எபேசியர் ரெண்டு நாலு அஞ்சு வாசிங்க.
எபேசியர்.
தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய் நம்மில் அன்பு கூர்ந்த தம்முடைய மிகுந்த அன்பினாலே அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார்.
ம். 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 உயிர்ப்பித்தார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அக்கிரமங்களா மரிச்சு கிடந்தோம், ஆனா கிறிஸ்துவோடு கூட நம்மளை உயிர்ப்பித்தார். அதுதான் கிருபை. ஹல்லேலூயா.
ஆமென்.
கிருபை பாவத்தில் இருந்த மனுஷனை புதிய மனுஷனாக மாத்துகிறது. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கிருபை அவனை பரலோகத்துக்கு கொண்டு செல்கிறது.
ஆமென்.
கிருபை ஒரு மனிதனுடைய அக்கிரமத்தை மன்னிக்கிறது. ஹல்லேலூயா. இந்த கிருபையை இலவசம் தான், ஆனா நம்ம வந்து நம்ம வந்து கவலையற்று என்ன செய்ய முடியாது, கேர்லெஸ்ஸா இருக்க முடியாது, இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
அதனால தான் அவர் சொல்றாரு. மறுபடியும் அந்த வசனத்தை வாசிங்க. எபேசியர் ரெண்டு நாலு அஞ்சு.
தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய் நம் நம்மில் அன்பு கூர்ந்த தம்முடைய மிகுந்த அன்பினாலே அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவுடனே உயிர்ப்பித்தார்.
தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராகி தம்மில் அன்பு கூர்ந்து தம்முடைய மிகுந்த அன்பினாலே அக்கிரமங்களில் நம்மை உயிர்ப்பித்தார். அந்த அன்பு தாங்க, அந்த அன்பு தான் கிருபை. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அந்த அன்பு இயேசுடைய கிருபை, அந்த அன்பு தான் நம்மளை நீதிமானா மாத்திருச்சு, நம்மளை ஜெயம் உள்ளவனா மாத்திருச்சு, நமக்கு ஜெயம் கொடுக்கிறவனா மாத்திருச்சு, நம்மளை ஆசீர்வாதம் உள்ளவனா மாத்திருச்சு. சில பேர் சொல்லுவாங்க, என்னப்பா கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி நீ இப்ப வேற ஒரு மனுஷனா இருந்த, இன்னைக்கு நீ நல்லா இருக்கையே. நாம நல்லா ஆகல, இயேசுவின் கிருபை நல்லா மாத்திருச்சு.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இயேசுவின் கிருபை என்னை தூக்கி சுமந்துருச்சு.
நினைவு.
பாருங்க, ஈசாக்கு பஞ்ச காலத்துல எகிப்துக்கு போலான்னு நினைச்சாரு. ஆண்டவர் சொன்னாரு, எகிப்துக்கு இங்கே இரு.
போகாத.
அவர் சொன்னாரு, அந்த ராஜா கிட்ட போய் நான் வாழலாம்னு நினைச்சாரு. ஆனா அந்த ராஜா பொறாமப்பட்டு துரத்துற அளவுக்கு தேவ ஆசீர்வாதம் ஈசாக்குக்கு மேல என்ன பண்ணிருச்சு? அதுதான் கிருபை. ஹல்லேலூயா. அந்த கிருபை நமக்குள்ள இருந்தா என்ன பஞ்சமோ என்ன போராட்டமோ கர்த்தர் நம்மளை மேல தூக்கிடுவார்.
ஆமென்.
ஹல்லேலூயா. நீங்க விசுவாசிக்கிறீங்களா?
ஹல்லேலூயா. ஆமென்.
கர்த்தர் கிருபை இருக்கிறனால தான் நீங்க மேல வந்துட்டீங்க.
ஆமென்.
மேல வந்திருக்கீங்களா? அது கர்த்தருடைய கிருபை இருக்கிறனால தான்.
ஆமென்.
இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம். ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டு ஒன்பது வாசிங்க.
பதினேழா?
ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டாம் வசனம் ஒன்பதாம், பனிரெண்டு ஒன்பது.
அந் அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்றார்.
ம். ம். ஆ.
ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மைப்படுகிறேன்.
ஆ. ம். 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 மேன்மைப்படுகிறேன். பவுல் சொல்றாரு, நான் ரெண்டு மூணு தடவை கஷ்டப்படுறேன்ப்பா சில பிரச்சனையினால. ஆனா ஆண்டவர் பார்த்தாரு, ஆண்டு சொன்னாரு, என் கிருபை உனக்கு போதும். ஹல்லேலூயா.
ஆமென்.
ஆண்டுடைய கிருபை நமக்கு போதும். சில இதுல போராடுகிறீங்களா மேல இல்லையா? ஆண்டு சொல்ற கிருபையில நீங்க மேல வந்துடுவீங்க.
ஆமென்.
கிருபை உங்களை தாங்கும், கிருபை உங்களை சுகப்படுத்தும், கிருபை உங்களை தப்பு வைக்கும். ஹல்லேலூயா. பிசாசு கொண்டு வருகிற போராட்டத்துல இன்னொரு படி நம்ம மேல எழும்ப கர்த்தருடைய கிருபை நமக்கு போதுமானது. ஹல்லேலூயா. அவர் சொல்றாரு, என் கிருபை உனக்கு போதும்.
அல்லேலூயா. உனக்கு போதும்.
அதனால பவுல் சொல்றாரா, இந்த முள்ளு என்கிட்டயே இருக்கட்டும். ஏன்னா இந்த முள்ளு இருக்கனால எனக்கு என்ன வருது?
கிருபை கிடை
கிருபை.
கிருபை பெருகிறனால அவருடைய வல்லமை என் சரீரத்துல தங்கிக்கிட்டே இருக்குது.
தங்குது.
அதுக்காக பாவம் இருக்குது, அவர் வருவாருன்னு நம்ம நினைக்க கூடாது. பாவம் இருக்கிற இடத்துல கிருபை பெருகுனாலும் அது கொஞ்ச காலத்துக்கு. பைபிள் இருக்குது, பாவம் பெருகிற இடத்துல கிருபை பெருகணும்.
கிருபை பெருகும்.
கிருபை ஏன் தெரியுங்களா? அந்த பாவத்திலிருந்து வெளியே வா, வெளியே வா, வெளியே வான்னு சொல்லிக்கிட்டே
இருக்கு.
ஹெல்ப் பண்றது.
இருக்குது. நீங்க வெளியவே வரலன்னா ஒரு நாள் இந்த பாவம் உங்களை உள்ள இழுத்துக்கிட்டு போயிடும்.
போயிரும்.
பாருங்க, இந்த அந்த ஆத்துல சுழி இருக்கும் இல்லையா, சுழல் மாதிரி ஒண்ணு இருக்கும் இல்லையா, இந்த ரவுண்டா இருக்கும்.
ஆ.
அதுல சொல்றாங்க, நான் அதுல போனதில்லை, சொல்றாங்க அந்த சுழி வந்து உள்ள இழுக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு தடவை வெளியே வெளியே அனுப்பிக்கிட்டே இருக்குமா, தப்பு வைக்கிறதுக்கு வழி செய்யுமா, கடைசியில தான் அது உள்ள இழுக்குமா.
ம்.
அந்த சுழியில மாட்டினவங்க சில பேருடைய கருத்து சொல்றாங்க, அவ்வளவு சீக்கிரம் அது உள்ள இழுக்காதான், டக்குன்னு வெளியே அனுப்புறதுக்கு ஏதோ ஒண்ணு பண்ணுன்றாங்க. அது எவ்வளவு தூரம். அதே போலதான் பாவமும் இழுக்கிறதுக்கு பார்த்துக்கிட்டே இருக்கும். ஆனா இந்த கிருபை வந்து
காப்பாத்து.
காப்பாத்து.
வெளியே வா, வெளியே வா, வெளியே வா அப்படின்னு சொல்லி கர்த்தர் எச்சரிச்சுக்கிட்டே இருப்பாரு. இதை நம்ம கேட்கவே இல்லைன்னா ஒரு நேரம் அது இழுத்துக்கிட்டு உள்ளேயே போயிடும்.
போயிரும்.
அப்புறம் தப்பிக்க முடியும். அப்புறம் எல்லாம் கிருபை என்ன செய்யாது?
வேலை செய்யும்.
அப்ப எல்லாம் கிருபை அப்படிலாம் வராது, கிருபையெல்லாம் வராது, மன்னிப்புலாம் வராது. நேரா நரகத்துக்கு போயிட வேண்டியதுதான். கர்த்தரே ஒண்ணும் பண்ண முடியாது. அதனால நீங்களும் நானும் இந்த கிருபையை விருதாவாக எண்ணாதபடி இந்த கிருபையை பற்றி கொள்வோம்.
ஆமென்.
அந்த கர்த்தர் சொல்றாரு, உன்னை நான் ஆசீர்வதிக்கிற தெய்வம்.
ஆமென்.
ஹல்லேலூயா. கிருபை நம்மளை என்ன செய்யும்?
அல்லேலூயா.
பலப்படுத்தும். கிருபை உங்களை தாங்கி நடத்தும். நம்ம கண்களை மூடி ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாம். கண்களை மூடி ஜெபிப்போம். ஏசப்பா, மலைகள் விலகினாலும் ஆண்டவரே பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் கிருபை விலகாதுன்னு சொன்னீங்களே, அந்த கிருபை எங்க மேல இருக்கட்டும், சபைக்கு மேல இருக்கட்டும், ஆண்டவரே இந்த கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் மேல இருக்கட்டும். காதுகளை திறந்தருளுங்க. கிருபை எங்களுக்கு போதுமானதப்பா. கிருபை எங்களை வழிநடத்துகிறதுக்காக ஸ்தோத்திரம். கேட்கப்பட்ட வார்த்தைக்காக, கொடுக்கப்பட்ட செய்திக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். கிருபையினால சபை மேலே எழும்பட்டும் என்று சொல்லி நான் ஜெபிக்கிறப்பா. கிருபையை ஒவ்வொரு மக்களும் பெற்றுக்கொள்வார்களாக என்று சொல்லி ஜெபிக்கிறப்பா. கிருபையை உதாசீனப்படுத்திராதபடி, கிருபையை அற்பமா எண்ணாதபடி, கிருபைக்குள்ளாக களிகூரவும் பலப்படவும் பயப்படவும் தக்க கிருபையை கர்த்தாவே ஜனங்களுக்கு தாங்கன்னு சொல்லி நான் ஜெபிக்கிறப்பா. உடைய பலவீனம் எல்லாம் மாறி போவதாக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறப்பா. உடைய சபையாரை ஆசீர்வதியும், கேட்கப்பட்ட ஜனங்களை ஆசீர்வதியும் கர்த்தாவே. உடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எல்லா துதிகன மகிமையும் நாங்கள் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.